DD Tamil நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். ஸோ நான் டாக்டர் நித்யா ஃப்ராங்க்லின். இன்றைக்கி நான் காமிக்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸான மீன் பொள்ளிச்சது. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரைஸோட இல்லைனா வந்து ஆப்பம் இடியாப்பத்தோட தொட்டு சாப்பிடவும் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ இந்த மீன் பொள்ளிச்சதை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நல்ல ஃப்ரெஷ் மீன் கிடைக்கணும். நான் இங்கே வந்து வஞ்சிரம் எடுத்து வச்சுருக்கேன். பட் இதை வந்து அவங்க வந்து கறி மீனுன்ற மீன்லையும் நிறையா பண்ணுவாங்க. அந்த கறி மீன் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த மீன் ரொம்ப கிடைக்காது. ஸோ அதனால நான் வஞ்சிரம் எடுத்து வச்சுருக்கேன். ஈவன் வந்து வாவல் இல்லைன்னா பாம்ஃப்ரெட்டில் கூட இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது தவிர நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நம்ம பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் நம்ம பொடியாக வெட்டிக்கலாம். ஒரு 1.5 இன்ச் இஞ்சி, ஒரு 7 பல் பூண்டு, இதையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். அது இல்லாமல் ஒரு 2-3 பச்சை மிளகாய் நம்மளுக்கு வேணும். ஒரு 50லேருந்து 75 ml தேங்காய் பால் வேணும். மசாலா பவுடர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், இவ்வளோ தான். இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு நல்ல ஃப்ரெஷ் கருவேப்பிலை, ஃப்ரெஷ் வாழை இலை ப்ளஸ் நல்ல தேங்காய் எண்ணெய், இதை தான் வச்சு நம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம மீனை வந்து மேரினேட் பண்ண போகிறோம். மேரினேட் பண்ணுறதுக்கு நான் வந்து அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், இதோட ஒரு அரை எலுமிச்சம்பழம், இதையும் நம்ம புழிஞ்சிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய ஃப்ரெஷ் மீன் துண்டை இதில் வந்து நம்ம லைட்டாக மேரினேட் பண்ணிக்கலாம்.
ஸோ மசாலா தடவுன மீனை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே நம்ம மேரினேட் பண்ண வச்சிடலாம். நம்ம ஒரு தவா சூடு பண்ணி அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். ஸோ மேரினேட் பண்ண மீனை நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மீன் இதில் வந்து ஒரு 40% குக் ஆனால் போதும். ஏன்னா திருப்பியும் நம்ம அதை இன்னொரு செகண்ட் குக்கிங் பண்ண போகிறோம். சீ ஃபுட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு எப்போதுமே ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் சோர்ஸ். அதுலேயும் வந்து மீனில் பார்த்திங்கன்னா நிறைய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. பட் அந்த ஃபேட்டி ஆசிட்ஸுடைய எஃபெக்ட் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கணும்னா நீங்கள் பெரிய மீனை விட சின்ன மீன் தோலோடு சாப்பிட்றது, லைக் ஐல இங்கே வந்து நம்ம காணாங்கழுத்தின்னு சொல்லுவோம், மத்தி இல்லைன்னா சாலை, இந்த மாதிரி மீனில் பார்த்திங்கன்னா அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் மீன் சமைக்கும்போது என்ன பண்ணணும்னா அந்த மீன் குக்காக எவ்வளோ நேரம் ஆகுதோ அவ்வளோதான் குக் பண்ணணும். எந்த சீ ஃபுட், அது இறாலாக இருக்கட்டும் கிராபாக இருக்கட்டும், நம்ம ஓவர் குக் பண்ணோம்னா அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நம்ம மீன் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 40% குக் ஆயிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஸோ நம்ம மீனை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துட்டோம். அடுத்து இந்த மீனுக்கு வேண்டிய மசாலாவை பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நான் இங்கே வந்து ஒரு மண் சட்டி எடுத்து அடுப்பில் வைக்கிறேன்.
இப்போ வந்து நான் வந்து மண் சட்டியில் செய்ய போகிறேன். எப்போதுமே வந்து மீனை வந்து நீங்கள் மண் சட்டியில் பண்ணிங்கன்னா அந்த வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் கேரளாவில் வந்து தேங்காய் எண்ணெய் மண் சட்டி காம்பினேஷன் வந்து அந்த டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட்டுன்னே சொல்வேன். ஸோ நம்ம மண் சட்டியில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மீன் குழம்பு, காரக்குழம்பு எல்லாமே வந்து மண் சட்டியில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுடைய சட்டி சூடாயிருச்சு. இதில் வந்து நான் இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே இங்கே நான் 10 சின்ன வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டினீங்கன்னா வதக்கும் போது அது அப்படியே பிரிஞ்சு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு கொடுக்கும். ஸோ அதனால நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த 10 சின்ன வெங்காயத்தை உள்ளே போடுறேன். இதோட நம்ம வந்து இங்கே ஒரு 1.5 இன்ச் இஞ்சி, ஒரு 7 பல் பூண்டு பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை கொடுக்கறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸோ இந்த வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நான் இந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டிடுறேன். ஆக்சுவலாக நீங்கள் கெஸ்டெல்லாம் வராங்கன்னா இந்த மசாலாவை நீங்கள் முந்தின நாளே செஞ்சு கூட வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக மீனோடு சேர்த்து இதை பண்ணி கொடுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தை தாண்டி வதங்கணும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான தூளெல்லாம் போட்டுடலாம். ஸோ இங்கே வந்து நான் 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். ஒரு 3/4 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு. நம்ம மசாலா போட்ட உடனே நெருப்பை குறைச்சிக்கோங்க, இல்லைன்னா நெருப்பில் வந்து அந்த மசாலா தீஞ்ச வாசனை வந்துடும். ஸோ மசாலாவுடைய பச்சை வாசனை போன உடனே வெட்டி வச்சிருக்க இந்த தக்காளி பழத்தை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி தண்ணி, ஊற்றி சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா ஒன்று சேர வேகிற வரைக்கும் நம்ம அதை குக் பண்ணலாம். ஸோ ஏன் மண் சட்டியில் செய்யணுன்றதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த மீன் குழம்பு காரக்குழம்பெல்லாம் செஞ்சு கொஞ்ச நேரம் வச்சுட்டிங்கன்னா அந்த மண்ணில் இருக்கிற ஸ்மால் போர்ஸ் கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா வந்து ஒரு திக் குழம்பாகவும் உங்களுக்கு கொடுக்கும். அந்த மண் வாசனையும் நல்லா வந்து இறங்கும். நம்ம ஆக்சுவலாக வந்து இந்த சர்ஜிக்கல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அது இதுன்னு ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் போட்டு பாத்திரம் வாங்குறதுக்கு நம்மளுடைய மண் சட்டியையும் நம்மளுடைய இரும்பு சட்டியையும் அடிச்சுக்கிறதுக்கு வேறு விஷயமே கிடையாது. ஸோ இதில் இதை விட ஹெல்த் பெனிஃபிட் எதுலேயுமே கிடையாது. ஸோ நம்மளுடைய வெங்காயம் தக்காளி எல்லாம் பாருங்கள் ஒன்றா வெந்து இப்படி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் மேலே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காய் பாலையும் ஊற்றிடலாம். ஸோ இந்த தேங்காய் பாலை ஊற்றிட்டு அது ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த திக்னஸ் நம்மளுடைய மசாலா வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை இறக்கி வச்சுட்டு நான் வந்து வாழை இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 4 வாழை இலை கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸ்க்கு. ஏன்னா நம்ம இந்த பொள்ளிச்சதில் வாழை இலையில தான் அந்த மீனை பார்சல் மாதிரி பண்ணி திருப்பி குக் பண்ண போகிறோம். ஸோ அந்த வாழை இலை பிய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த நெருப்பில் லைட்டாக வாழை இலையை வாட்டி எடுத்துருங்க.
ஸோ இப்படி நீங்கள் வாட்டி எடுத்திங்கன்னா வாழை இலை நல்லா வந்து நீங்கள் எவ்வளோ கசக்குனாலும் பார்த்தீங்கன்னா கிளியாது. ஃப்ரெஷ் வாழை இலையில நிறைய ஈரம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்ச உடனே வந்து நீங்கள் மீனை பார்சல் பண்ணும்போது வாழை இலை கிளியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அம்மாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னதில் வந்து நம்ம டூரெல்லாம் போகும்போது இந்த புளி சாதம் அதெல்லாம் வந்து கட்டுறதுக்கு அப்போவுமே இந்த மாதிரி வாழை இலையை சுட்டு தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்போவுமே தெரிஞ்சிருக்கு வாழை இலை எதுக்கு சுடுறோன்னு. ஸோ இப்போ நம்ம மீனை வந்து பார்சல் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபிஷ்ஷை பார்சல் பண்ணும்போது உள்ளே மேலே வைக்கிறதுக்கு நம்ம ஒரு 4-5 நம்மளுக்கு இந்த ஆனியன் ரிங்ஸ் மாதிரி வேணும். ஸோ நம்ம பஜ்ஜிக்கு வெட்டுற மாதிரி வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுக்கலாம். வெட்டிட்டு இந்த மாதிரி ரிங்ஸாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி தான் வேணும் நம்மளுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வாழை இலையில் கீழே கொஞ்சமாக வந்து மசாலா, நம்ம பண்ணின மசாலா போட்டுடலாம். நம்ம வச்ச மீன், அதுக்கு மேலே கூட கொஞ்சம் மசாலா, ஒரு 4-5 வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாவுடைய பாதி, ஒரு 2 கருவேப்பிலை. ஏன்னா நம்ம அந்த பார்சல் பண்ணி அது உள்ளே வேகும்போது இந்த ஃப்ளேவர் எல்லாம் நல்லா மீன்குள்ளே இறங்கும். ப்ளஸ் ஒரு 1/4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு நம்ம இந்த மீனை வந்து பார்சல் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா மீனையும் பார்சல் பண்ணி எடுத்துடலாம். நம்மளுடைய ஃபிஷ்ஷை வந்து நம்ம பார்சல் பண்ணிட்டோம். இப்போது தவா சூடு பண்ணியாச்சு. ஸோ இந்த தவாவில் நம்ம பார்சல் பண்ணுடைய அந்த மடித்த சைடு கீழே வர்ற மாதிரி வச்சிடலாம்.
ஸோ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம மீனை வந்து ஃபுல்லாக குக் பண்ணல, நம்ம வந்து 40% தான் குக் பண்ணோம். ஸோ மீதி 60% இப்போது குக் ஆகணும். ஸோ அதுக்காக இந்த பார்சலில் இந்த சைடு வந்து நம்ம ஒரு 4 நிமிஷம் திருப்பி போட்டு ஒரு 4 நிமிஷம் குக் பண்ண போகிறோம். குக் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ளேவர்ஸும் அந்த ஃபிஷ் பொரிச்சது ரெடி ஆயிரும். ஸோ நான் வந்து ஜென்ரலாக கேரளாவில் வந்து இது ஃபேமஸ்ன்னு சொன்னேன். அதுலேயும் வந்து இது பார்த்திங்கன்னா இந்த அலப்பி எங்கெல்லாம் வந்து அந்த ஃப்ரெஷ் வாட்டர், அந்த பேக் வாட்டர் வருதோ, because இந்த கறி மீன் வந்து நம்மளுடைய ஆற்று தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்ற இடம், அந்த பேக் வாட்டர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நல்லா வந்து அந்த கறி மீன் வந்து விளையும். ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ் குமரக்கோம், அலப்பி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் பொள்ளிச்சது இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அங்கே தான் அது ரொம்ப ஃபேமஸ். இதுக்கும் நம்ம வறுத்த மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பாக ஃப்ளேவரில் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருக்கும். இப்போ வறுத்த மீனில் நம்ம சில மசாலா தான் போட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுப்போம். இது வந்து நம்ம எண்ணெயிலையும் ஃப்ரை பண்ண தேவையில்லை. ப்ளஸ் கொஞ்சமாக அந்த திக் மசாலா இருக்கிறதுனால இதை நீங்கள் வந்து ஒரு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து என்ன தான் வந்து நம்ம நாட்டில் வந்து ஒவ்வொரு ஸ்டேட், இப்போ நம்மளுடைய சாப்பாடும் கேரளா சாப்பாடும் ரொம்ப வித்தியாசம்னு நினைப்போம். நம்மளுக்கு நார்த் இந்தியா போனால் அந்த சாப்பாடு ரொம்ப வித்தியாசம்னு நினைப்போம். பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா லைக் எல்லாருமே வந்து அங்கங்கே எது விளையுதோ அதை வச்சு என்ன பெஸ்ட் பண்ண முடியும்னு பார்க்குறாங்க. ஸோ இந்த வாழை இலையில குக் பண்ணுறது தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ மட்டும் கிடையாது. அப்படியே கொஞ்சம் மேலே வந்து நீங்கள் மும்பை சைட் போனீங்கன்னா பார்சி பீப்புள் வந்து தேங்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் அரைச்சி இதே மாதிரி மீனை வந்து பண்ணி ஃபிஷ் பத்ரானின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து நீங்கள் பெங்கால் சைடு போனீங்கன்னா அங்கே வந்து கடுகு நிறையா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க வந்து கடுகு, கசகசா அதெல்லாம் அரைச்சி இதே மாதிரி ஃபிஷ்ஷு, ப்ரான்ஸு எல்லாத்தையுமே வாழை இலையில மடித்து ஸ்டீம் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த வாழை இலை வாசனையோட, இப்போ நம்மளதில் வந்து வாழை இலை வாசனை இருக்கும், தேங்காய் பால் வாசனை இருக்கும், தேங்காய் எண்ணெய் இருக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் அந்த வாழை இலை வாசனையோடு சேர்ந்து அந்த சீ ஃபுட்டை குக் பண்ணும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் இந்த மீனை கேர்ஃபுல்லாக திருப்பி போட போகிறேன். ஸோ திருப்பி இந்த சைடு ஒரு 4 நிமிஷம் நம்ம குக் பண்ண விட்டுறலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடும் 4 மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ இந்த ஃபிஷ் பொளிச்சது பார்த்திங்கன்னா நீங்கள் மீனில் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது, ப்ரான்ஸ்லையும் பண்ணலாம். வெஜிடேரியன்ஸ் வந்து இதை நீங்கள் பன்னீரில் பண்ணலாம், அதே மாதிரி மஷ்ரூமில் பண்ணலாம். அதுலேயும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த மீன் வந்து எப்போ இருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு கொஷின். ஸோ யூஸ்வலாக ஒரு வயசுக்கு மேலே நீங்கள் ஃபிஷ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் கொஞ்சம் ஏர்லியாக கூட கொடுக்க சொல்லுவாங்க. பட் சீ ஃபுட்டில் மட்டும் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம இதை வந்து ரொம்ப நேரம் குக் பண்ணுறது கிடையாது. ஸோ சப்போஸ் ஏதாவது வந்து இன்ஃபெக்டடாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அதனால வயிற்றுப்போக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு வயசுக்கு அப்புறம் நல்லா குக் பண்ண சீ ஃபுட் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். அதே மாதிரி சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் மீன் மட்டும் கொஞ்சம் முள்ளை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். தொண்டையில் போய் குத்தி அதனால இன்ஃபெக்ஷன் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து சீ ஃபுட் மாதிரி ஒரு ஹெல்த்தி ப்ரோட்டீன் சோர்ஸ் கிடையவே கிடையாது. இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து வாரத்தில் நீங்கள் 2 நாளாவது நல்ல மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய ஃபிஷ் பொளிச்சது ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஸோ பாருங்கள், அதை திறக்கும் போதே அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு வாசனை வரும். இதை திறந்து பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியும். பாருங்கள் பாருங்கள், நல்லா மீன் வெந்து அந்த மீனில் வந்து உள்ள வரைக்கும் நம்ம போட்ட இந்த மசாலா இறங்கியிருக்கு. ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ஈவன் அந்த இஞ்சி ஃப்ளேவர் கூட அந்த மீனுக்குள்ளே நீங்கள் வந்து கவர் பண்ணி குக் பண்ணும்போது கொஞ்சம் அதில் வந்து தண்ணி ஜூஸ் எல்லாம் வரும். ஸோ நம்ம போட்ட அந்த மசாலாவோட ஜூஸோடு சேர்ந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி நம்ம அப்படியே ஸ்டேட் ஸ்டேட்டாக எதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த கேரளாவுடைய ஒரு ஸ்டார் டிஷ்ஷான ஃபிஷ் பொளிச்சது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.